வெற்றி பயணம் பாகம் 7, Church Bell 313. இதுவரை நீங்கள் வெற்றி பயணத்தை 6 பாகங்களாக முந்தைய தினம் பார்த்திருக்கிறீர்கள். இந்த 7வது பகுதியிலே சக்கேயுனுடைய அதிர்ச்சி, அவனுடைய மனமாற்றமும் மகிழ்ச்சியும் பற்றி தெளிவாக்க இருக்கிறோம். இதனை திருவிவிலியத்தில் நற்செய்தி லூக்கா 19ஆம் அதிகாரம் இறைவசனம் 1 முதல் 10 வரை என்ன கூறுகிறது என்பதை சற்று விளக்கி சொல்கிறோம். சக்கேயு குட்டையாக இருந்தான். இயேசு அவ்வழியாக வருகிறார் என்றதும் அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டான். இயேசு அந்த இடத்துக்கு வந்தபோது அவர் நிமிர்ந்து பார்த்து, சக்கேயுவே, சீக்கிரம் இறங்கி வா என்று கூறினார். சக்கேயு மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். சக்கேயு விரைந்து வந்து இயேசுவை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டான் என்று திருவிவிலியம் கூறுகிறது. இது இரட்சகரின் அழைப்புக்கு சரியான பதில் சக்கேயு செய்தான். எல்லோரும் இரட்சிக்கப்பட வேண்டும், மீட்கப்பட வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். 1 தீமோத்தேயு 2 அதிகாரம் 2:4 சொல்கிறது. அதற்காகத்தான் இயேசு மரித்தார். யோவான் 6 இறைவசனம் 37 பிதா தமக்கு கொடுப்பதெல்லாம் அவரிடம் வரும் என்றும் தம்மிடம் வருபவர் எந்த வகையிலும் வெளியே தள்ளப்பட மாட்டார் என்றும் கூறுகிறார். துன்மார்க்கரின் மரணத்தில் தேவனுக்கு பிரியமில்லை, மாறாக துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி வாழ்வதையே விரும்புகிறான். எசேக்கியேல் அதிகாரம் 33:11 இது சொல்லப்படுகிறது. எவரும் அழிந்து போக வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை, மாறாக அனைவரும் மனம் திரும்ப வேண்டும். 2 பேதுரு அதிகாரம் 3:9. அவர் இன்று உங்களை அழைக்கிறார். சக்கேயு செய்தது போல் பதிலளிக்க விரைந்து வாருங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் இறங்கி வந்து இயேசுவை மகிழ்ச்சியுடன் உங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யும்போது நீங்கள் மகிழ்ச்சியை பெற்று இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுவீர்கள். இதனையே நாம் வாசிக்கின்றோம். ரட்சிக்கப்பட வேண்டிய பாவியும் இல்லை. இயேசு சக்கேயு அத்திமரத்தில் இறங்கி அவருடன் வீட்டுக்கு சென்றார். இயேசுவை ஏற்றுக்கொண்டதில் அவர் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் சக்கேயுவின் வாழ்க்கையில் எரிகோவின் மக்கள் மகிழ்ச்சி அடையாதிருந்தார்கள். ஏனென்றால் அவன் ஒரு பாவி. அந்த பாவியிடம் போய் விருந்தை எதிர்பார்த்து போகிறாரே என்று எல்லோரும் முறையிட்டார்கள்.
தம்முடைய விமர்சகர்களுக்கு பதிலளித்த இயேசு, இழந்ததை தேடவும் காப்பாற்றவுமே மானிட மகன் வந்ததாக கூறினார். இதனை லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். மத்தேயு அதிகாரம் 9:11 சொல்கிறது, இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களிடமும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கல்ல நோயுற்றவர்களுக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 12-13 வசனம் இவ்வாறு சொல்கிறது. இப்போது லூக்கா எழுதிய அதிகாரம் 19:1-10 வாசித்து பார்த்தோமானால், இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவரை பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாய் இருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியே தான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவியிடம் தங்கப் போகிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய் குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இந்த பகுதியிலிருந்து நமக்கு ஆன்மீக பாடம் என்ன என்பதை பார்ப்போமா? தன்னை பாவி என்று மற்றவர்கள் சொல்லும் சக்கேயு வீட்டில் இயேசு தங்கி விருந்துண்டார்.
தங்களை இழந்தவர்கள் மற்றும் மோசமான பாவிகள் உட்பட எல்லா மக்களையும் காப்பாற்றவே தாம் வந்திருப்பதாக இயேசு அவர்களுக்கு விளக்கினார். அந்த நாளில் சக்கேயு மனமாற்றம் பெற்றார். அவர் தனது வழியை உடனே மாற்றிக்கொள்வதாகவும் ஏமாற்றிய மக்கள் அனைவருக்கும் திருப்பித் தருவதாகவும் உறுதியளித்தார். கடவுளின் அன்பு, மன்னிப்பு மற்றும் மீட்பு உங்களை மாற்ற வேண்டும். சக்கேயுவின் சாட்சியத்தில் கருத்தில் கொண்டு அதன்படி நடந்தால் திருடப்பட்ட பொருளின் மதிப்பு திருச்சட்டத்தில் சொல்வது போல் யாரை ஏமாற்றினாலும் திருப்பித் தருவதற்கு உறுதியளிக்க வேண்டும். அது 20% இருந்தால் அதை 4 மடங்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சக்கேயு தன்னை மிக மோசமான திருடனாக ஆக்கி கொண்டான். ஒரு வன்முறை மற்றும் வேண்டுமென்றே தன் செயலை மூடி மறைத்தவன் அதற்கு 4 மடங்கு பணம் செலுத்த வேண்டியது இருந்தது என்று விடுதலை பயண நூல் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் தன் வாழ்வின் ஒரு கட்டத்தில் இயேசுவுக்கு தன் உயிரை கொடுக்க வேண்டும். அவருக்கு இன்னும் மீட்பு தேவைப்பட்டது. யாருக்கு? சக்கேயுக்கு மீட்பு தேவைப்பட்டது. இதனால் இயேசு அவரிடம், இன்று இந்த வீட்டிற்கு இரட்சிப்பு வந்தது, ஏனெனில் இவரும் அபிரகாமின் மகன் என்றார். நன்றாக யோசித்து பார்ப்போம். நாமும் மனமாற்றம் அடைய வேண்டும். சக்கேயுவின் வாழ்க்கையை எவ்வளவு திருப்பி போட்டானோ அதே அளவில் நாமும் நம் சொந்த வித குற்றங்களை ஏற்றுக்கொண்டு மனமாற்றம் பெறுவோம். நன்றி.